ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சம்பவம் என்னன்னா, இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டாத சில கோழி இனங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்படியெல்லாம் கூடவா கோழி இனங்கள் இருக்கும்னு உங்களை யோசிக்க வைக்கிற அளவுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை எண்டு வர பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Number one, silky. இந்த கோழிகளை கோழிகள் உலகின் அழகியங்கள்னு சொல்லலாம். இப்பதான் சலூனுக்கு போயிட்டு வந்த மாதிரி உடல் முழுக்க அழகான ஹேர் ஸ்டைலோட இருக்கிற இந்த கோழிகள் சைனாவை பூர்வீகமா கொண்டதான். இந்த இனத்துல வெள்ளை நிறம் மற்றும் கருப்பு நிறம்னு ரெண்டு நிறத்துல கோழிகள் இருக்கு. இந்த ரெண்டு நிற கோழிகள்லயுமே தோல்ல தொடங்கி எலும்புக வரைக்கும் கருப்பு நிறத்துல தான் இருக்குமா. வெள்ளை நிற கோழிகளுக்கு இறகுல மட்டும் வெள்ளையா இருக்கும். கோழி பிரியர்கள் விரும்பி வளர்க்குற கோழிகள்ல இந்த சில்கி கோழிகள் முக்கியமான ஒண்ணா. இந்த வகை கோழிகள் ஆண்டுக்கு நூறு முதல் நூற்றி இருபது முட்டைகள் வரைக்கும் தான் போடும். இந்த முட்டைகள் எண்ணிக்கையில கொஞ்சம் குறைவான அளவுதான். Number two, Dong Dao chicken. இந்த வகை கோழிகள் கோழி உலகின் பாடி பில்டர் கோழிகள்னு பார்க்கப்படுது. இந்த கோழிகளோட காலை பார்க்கும்போதே இதுங்க வீட்டுல நின்று சாப்பிடுற நேரத்தை விட ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ற நேரம் அதிகம்னு தோணும். அந்த அளவுக்கு இந்த கோழிகளோட கால்கள் பெருசா ஒரு மனிதனோட மணிக்கட்டுகள் அளவுல இருக்குமா. இந்த கோழிகள் பெரும்பாலும் இறைச்சிக்காக தான் வளர்க்கப்படுதான். வியட்நாம்ல இந்த கோழிகள் சுவையான உணவாக பார்க்கப்படுதான். இதனால இந்த வகை கோழி இறைச்சியின் விலையும் அதிகமா இருக்குமா. அதிக வருமானம் கிடைக்கிறதுனால இந்த கோழிகளை நிறைய பேர் விரும்பி வளர்க்குறாங்க. இந்த கோழிகள் முழுசா வளர அதிக நாட்கள் எடுக்கிறதோட வளர்க்க நிறைய இடமும் தேவைப்படுதான். இதனாலேயே அதிக மெயின்டெனன்ஸ் தேவைப்படுற ஒரு கோழி இனமா இது இருக்கு. Number three, Ayam Cemani. முழுக்க முழுக்க கருப்பு நிறத்துல இருக்கிற இந்த அயாம் செமானி இன கோழிகள் கோழி இனத்தின் அழகான கோழிகள்ல ஒன்னாக பார்க்கப்படுது. இந்த கோழிகள் இந்தோனேசியாவை பூர்வீகமாக கொண்டது. இந்த கோழிகளுடைய கருப்பு நிறம் அதுங்க இறகுகள்ல மட்டும் இல்லாம தோல்ல தொடங்கி எல்லா உறுப்புகள் மற்றும் எலும்புகள் வரைக்கும் இருக்கும். இந்தோனேசியால இந்த கோழிகள் மர்மங்கள் நிறைந்த ஒரு கோழியாக பார்க்கப்படுது. அதோட இந்த கோழிகளை வளர்க்கிறது அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும்னு நம்புறாங்க. இதனாலேயே இந்தோனேசியால இந்த கோழிகளை நிறையவே பார்க்க முடியும். Number four, Polish. தலையில கிரீடம் மாதிரி பெரிய இறகுகளோட இருக்கிற ஒரு அழகான கோழி இனம்தான் போலிஷ் கோழிகள். பேரை பார்க்கும்போதே இது போலந்தை பூர்வீகமாக கொண்டதாக இருக்கும்னு தோணினாலும் இது ஐரோப்பாவை சேர்ந்தது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிறதுனால கோழி பிரியர்களுக்கு பிடித்த கோழிகள்ல இதுவும் ஒன்னா இருக்கு. கோழிகளுக்குன்னு ஒரு ஃபேஷன் ஷோ இருந்தா அதுல இந்த கோழிகள் டாப் மாடலா இருக்கும். இந்த கோழிகள் ரொம்ப பயந்த குணம் உள்ள பறவைகள். ஒரு சின்ன சத்தம் கூட இந்த கோழிகளை பெருசா பயமுறுத்தலாம். இதற்கு காரணம் தலை முழுக்க இறகுகள் இருக்கிறதால இதுங்களால சுத்தி நடக்க விஷயங்களை சரியா கவனிக்க முடியாததுதான். Number five, Sebright. கலைநயத்தோட வரையப்பட்ட அழகான ஒரு ஓவியம் மாதிரி இருக்கிற இந்த கோழியோட பேரு செப்ரைட். இங்கிலாந்தை சேர்ந்த சர் ஜான் சாண்டர்ஸ் செப்ரைட் தான் இந்த கோழிகளை உருவாக்கி இருக்காரு. சமூகத்துல பெரிய அளவுல மதிக்கப்படுற சில மனிதர்கள் மாதிரி கோழி உலகில் இந்த இன கோழிகளுக்குன்னு தனி மதிப்பு இருக்கு. இதுங்களோட உடல்ல இருக்கிற ஒவ்வொரு இறகும் ஒரு கருப்பு அவுட்லைனோட இருக்கும். இந்த கோழிகளோட அழகுக்கு முக்கியமான காரணமே இதுதான். Number six, Sultan.
கோழி இனங்கள்ல இன்னொரு உயர்தர வகை கோழி தான் இந்த சுல்தான். சுல்தான் வகை கோழிகள் துருக்கியை பூர்வீகமாக கொண்ட அழகான கோழிகளாம். இறகுகள் நிறைந்த கால்களும் தலை முதல் வால் வரை நீளமான இறகுகளும் அழகான தாடின்னு இந்த கோழிகள் பார்க்கவே ரொம்பவும் அழகா இருக்குமா. இந்த கோழிகளின் அழகு காரணமாக தான் துருக்கியின் அரச குடும்பத்தில் இந்த கோழிகளை அதிகமாக வளர்த்திருக்காங்க. பின்னாட்கள்ல ஐரோப்பிய நாடுகளுக்கு இந்த கோழிகளை கொண்டு போகப்பட்டிருக்கு. இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் நாடுகள்ல இந்த கோழிகள் அதிகமாக வளர்க்கப்படுதாம். இந்த இனத்துல ஒரு கோழி ஆண்டுக்கு வெறும் ஐம்பது முட்டைகள் மட்டும்தான் போடுமா. நம்பர் செவன், ஃபெரோலி. ஃபெரோலி கோழிகள் நிறைய இறகுகளோட குண்டா நல்லா புசுபுசுன்னு இருக்கக்கூடிய ஒரு வகை கோழிகள். பிரான்சையே பூர்வீகமாக கொண்ட இந்த கோழி இனங்கள் மனிதர்களோட நல்லா பழகக்கூடியவை. இதுங்களோட பெரிய தாடியும் பெரிய உருவமும் இறகுகளோட இருக்கிற கால்களும் இதுங்களை எல்லாருக்கும் பிடிச்ச அழகான கோழிகளாக மாத்துது. முட்டைகளுக்காகவும் அழகுக்காகவும் வளர்க்கப்படுகிற இந்த கோழிகளோட முட்டைகளும் தனி சுவையோட இருக்கும்னு சொல்றாங்க. அதோட தன்னோட குஞ்சுகளை பத்திரமா வளர்க்கறதுலயும் இந்த கோழிகள் திறமை வாய்ந்த ஒன்னாக இருக்கும். Number eight, Brahma. உருவத்துல பெருசா இருக்கிற ஒரு வகை கோழி இனம்தான் இந்த பிரம்மா கோழி இனம். இந்த கோழிகள் ஆசியாவை பூர்வீகமாக கொண்டவை. கோழிகள் உலகின் டெடி பியர்னு இந்த கோழிகளை சொல்லலாம். அந்த அளவுக்கு தலை முதல் பாதம் வரை இறகால மூடி நல்ல குண்டா அழகா இருக்கும். என்னதான் உருவத்துல பெருசா இருந்தாலும் இந்த கோழிகள் ரொம்ப சாதுவான குணம் கொண்டவை. கோழிகள் உலகத்துல யோகா மாஸ்டர்னு இருக்கக்கூடிய ஒரு தகுதி இந்த கோழிகளுக்கு தான் இருக்கு. அந்த அளவுக்கு இது ரொம்ப அமைதியான கோழிகள். Number nine, Serama. Serama கோழிகள் பாக்கெட் சைஸ்ல இருக்கிற ரொம்ப குட்டியான கோழிகள். மலேசியாவை பூர்வீகமாக கொண்ட இந்த கோழி இனம் தான் உலகத்திலேயே மிக சிறிய கோழி இனமா. உருவத்துல சின்னதா இருந்தாலும் ஒரு சிங்கம் மாதிரி கம்பீரமான தோரணை உள்ள கோழிகள் தான் இவை. மற்ற கோழிகள் மாதிரி இல்லாம இந்த கோழிங்க மார்பு பகுதியை மேல தூக்கி ஒரு போர் வீரனை மாதிரி நடக்குது. இதுங்களுடைய குட்டி உருவம் மற்றும் கம்பீரமான இந்த தோரணை காரணமாக இந்த கோழிகள் பலருக்கும் பிடிச்ச கோழிகள்ல ஒன்னா இருக்கு. Number ten, Phoenix. Phoenix கோழிகள் நீண்ட வாலோடு இருக்கிற இன்னொரு அழகான கோழி இனம். இந்த கோழிகள் ஜப்பான் நாட்டையே பூர்வீகமாக கொண்டவை. கோழிகள் உலகின் சூப்பர் மாடல்னு இந்த கோழிகளை சொல்லலாம். இந்த கோழிகளுடைய வால் தான் இதுங்களுடைய அழகுக்கு முக்கியமான அம்சமாக இருக்கு. இந்த அழகான வால் சில அடி நீளம் வரைக்கும் வளருது. இந்த நீளமான வால் காரணமாகவே இதுங்களை பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை. ஆனாலும் வீட்டுல இப்படி ஒரு அழகான கோழியை வளர்த்து அதோட அழகை மெயின்டைன் பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டப்படுறதுல தப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். Number eleven, peacock chicken breed. Peacock chicken மயில் மற்றும் கோழியை பயன்படுத்தி கலப்பின முறையில் உருவாக்கப்பட்டதுதான். இந்த கலப்பின மயில் கோழி இந்த கோழிகள்ல இருக்கிற முக்கிய அம்சமே மயில் கிட்ட இருக்கிற வால் மாதிரியான அமைப்பு தான். இந்த வகை கோழிகள் முட்டை போடுறது கிடையாது. இதனாலேயே இந்த மாதிரி கோழிகளை உருவாக்க மறுபடியும் மறுபடியும் ஆண் மயில் ஒன்னையும் கோழி ஒன்னையும் இணை சேர்க்க வேண்டியிருக்கு. இதனாலேயே இந்த வகை கோழி ரொம்ப ரொம்ப அரிதா இருக்கு. ரொம்ப அரிதா இருக்கிற காரணத்தினாலேயே அரிய வகை கோழி வளர்க்குறவங்களுக்கு மத்தியில இது ரொம்ப பிரபலமாகவும் விலை உயர்ந்ததாகவும் இருக்கு.
இது எல்லாத்தையும் தாண்டி இப்படி வேற வேற இன பறவைகளை இணை சேர்க்கணுமாங்கிற விவாதங்களும் ஒரு வகையில போய்கிட்டே தான் இருக்கு. Number twelve, Orpington. பார்க்கறதுக்கு குண்டா நல்ல புசு புசுன்னு பஞ்சு மூட்டை மாதிரி இருக்கிற ஒரு கோழி இனம்தான் ஆர்பிங்டான். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறுல இங்கிலாந்து நாட்டுல உருவாக்கப்பட்ட இந்த கோழிகள் பயங்கரமான குளிரையும் தாங்கக்கூடிய திறன் கொண்டவை. குளிர்காலத்துல தான் நிறைய முட்டைகளும் போடுது. அதிகமாக பனி பொழிகிற இடங்கள்ல தான் இந்த கோழிகளை விரும்பி வளர்க்குறாங்க. இதோட அழகான தோற்றம் காரணமாக இது ஒரு காட்சி பறவையாகவும் பயன்படுத்தப்படுது. Number thirteen, Cochin. Brahma வகை கோழிகள் மாதிரியே கொஞ்சம் குட்டையா இருக்கிற இன்னொரு பிரம்மாண்டமான கோழி இனம் தான் இந்த கோச்சின். இந்த வகை கோழிகள் சைனால உருவாகி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுகள்ல ஐரோப்பாவுக்கும் வட அமெரிக்காவுக்கும் கொண்டு போகப்பட்டிருக்கு. இதோட இறகுகள் நிறைந்த கால்கள் மற்றும் பஞ்சு முட்டை மாதிரி இருக்கிற உடலுக்குத்தான் இது ரொம்பவும் பிரபலம். குளிர்காலத்துல அதிக முட்டை போடும் இந்த கோழிகள் அதை குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சுகளை வளர்க்கறதுலையும் திறமை வாய்ந்ததா இருக்கும். இந்த வகை கோழிகளை முட்டைக்காகவும் இறைச்சிக்காகவும் காட்சி பறவைகளாகவும் வளர்க்குறாங்க. Number fourteen, Hamburg. உடல் முழுக்க அழகான பேட்டர்ன்ஸோட இருக்கிற இன்னொரு அழகான கோழி இனம் தான் ஹாம்பர்க். இந்த இனம் பதினான்காம் நூற்றாண்டில் இங்கிலாந்தின் ஹோலந்துல உருவானதாக நம்பப்படுது. ஹாம்பர்க் கோழிகள் மீடியம் சைஸ்ல ஒன்னு புள்ளி ஆறு முதல் ரெண்டரை கிலோ வரைக்கும் இருக்கக்கூடிய கோழிகள். வெள்ளை கருப்பு நிற ஹாம்பர்க் கோழிகள் கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் இருந்தாலும் இந்த இனத்துல பதினொன்றுக்கும் அதிகமான நிறங்கள்ல கோழிகள் இருக்கு. ரொம்ப வேகமா வளரக்கூடிய இந்த கோழிகள் அதிக முட்டைகளை உற்பத்தி செய்யக்கூடிய திறன் கொண்டவை. இந்த கோழிகளை வளர்க்கிற பெரும்பாலானவங்க முட்டைகளுக்காகத்தான் இந்த கோழியை வளர்க்குறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்புறம் இந்த கோழி இனங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய் பாய்.